இந்த உலகத்தில் உள்ள ஏரி அப்புறம் எல்லாம் வத்தி போயிடுச்சுன்னா அது உள்ளே அப்படி இன்னதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும் மோஸ்ட்லி குப்பை தான் இருக்கும்னு நினைப்பீங்க குப்பையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்குது அதை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ இந்த ஒரு வீடியோ வேற வேறு லெவலில் போது ஸோ வாங்க டைம் யூஸ் பண்ண வீடியோக்குள்ள போலாம் அப்படி இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது தான் வேஸ்ட் அதாவது இந்த ஓஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஓஷன் லேக்கு குளம் அப்படி இருக்கிற எல்லா இடத்துலையும் தண்ணி வற்றி போயிடுச்சுன்னா வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா குப்பைகள் தான் இருக்கும் அப்படி இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசிபிக் ஓஷன் பக்கத்தில் இருக்கிற இந்த ஒரு சின்ன ஒரு ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குப்பைகள் இருக்குது ஸோ இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ் ஏங்கல்ஸில் இருக்கிற ஒரு சின்ன எக்கோ பார்க் மாதிரி இருக்கும் அந்த ஏரியாவில் தான் எந்த ஒரு லேக் மாதிரி ஒன்று இருக்குது ஸோ இதை க்ளீன் பண்ணுறப்ப தான் தெரியுது அங்கே கிட்டத்தட்ட ஒன் டன் ரெண்டு டன் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டன்ஸ் ஆஃப் குப்பைகள் அது இருக்கு அப்படின்னு இதை பார்த்து ஷாக் ஆன அந்த அந்த லாஸ் கவர்மெண்ட் அப்புறம் நிறைய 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 வாலண்டியர்ஸ் வச்சு இந்த இடத்த கிளீன் பண்ணாங்க ஏன் குப்பை குளத்து குடிசைகள் எல்லாம் போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க ஸோ அவங்களுக்கு டெய்லி வர வேஸ்ட் குப்பைகள் கழிவுகள் எல்லாத்தையுமே அந்த குளத்துலேயே போட்டாங்க எக்கச்சக்கமான குப்பைகள் எலெக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும் மெடிக்கல்ஸாக இருக்கட்டும் அவங்க டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள் மாதிரி எக்கச்சக்கமான குப்பைகளை போட்டு அந்த இடத்தையும் ரொம்பவும் நாசம் பண்ணிட்டாங்க இது எப்படி தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து இவங்க வந்து க்ளீன் பண்ணுறப்ப தான் தெரிஞ்சுது அதை பார்க்கவே ஒரு மாதிரி லேக் மாதிரி தான் இருக்கும் ஸோ அதை கிளீன் பண்ணுறப்ப தான் தெரியுது எக்கச்சக்கமான குப்பைகள் உள்ளே இருக்குன்னு ஸோ இது கிளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாச்சு க்ளீனாக இருந்தது ஆனால் என்ன சொன்னாங்க நீங்கள் தள்ளி எங்கேயாவது வீடியோ எடுத்துகிட்டு போயிடுங்க நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா எக்க செக் பண்ண குப்பைகள் அது உள்ளே போடுவீங்க அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி வந்து ரொம்பவுமே மோசமாகிடும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது வெப்பன்ஸ் அதாவது ஒரு கிரிமினல் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மர்டர் அதாவது ஒரு சின்ன கொலை மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவன் எடுத்துகிட்டு வந்த வெப்பன்ஸ் கன்னு அதுக்கப்புறம் கத்தி தூக்கிட்டு வந்து ஒரு பெரிய குளத்தில் போட்டுட்டாங்க ஸோ இந்த குளத்தில் போட்டதை மட்டும் யாரோ ஒருத்தவங்க பார்த்துட்டாங்க ஸோ இதுக்கப்புறம் அந்த கிரிமினல் எங்கேயோ தப்பிச்சு போயிட்டா ஸோ கடைசியாக வந்த டெஸ்டினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குளம் கிட்ட தான் அதுக்கப்புறம் போலீஸுமாக விடுவாங்களா இந்த குளத்தையே க்ளீன் பண்ணுன்னு சொல்லி இதுலேருந்து முக்கியமான அந்த தண்ணி எல்லாமே வெளியே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் சர்ச் பண்ணப்போ தான் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பயங்கர ஷாக்கிங்கான ஒரு பெரிய பொருள் தான் ஒரு பிஸ்டல் கன்னும் அப்புறம் ஒரு ரத்த படிஞ்ச ஒரு கத்தியும் இதை பார்த்து பயங்கர ஷாக்கான அந்த ஒரு போலீஸ் மற்றும் மீடியாவுக்கு யாரோ செமையா அடிபட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுது ஆனால் அந்த கிரிமினலை பிடிச்சாங்களோ இல்லையோ இந்த பிஸ்டலையும் கத்தியும் பிடிச்சாங்க ஆனால் கை ரேகை ஏதோ ஓரளவு தான் அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க இதை வச்சு அவங்க சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சரி அந்த தண்ணி வத்துனதுக்கப்புறம் அந்த இடத்த என்னதான் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா சில நேரத்தில் அந்த இடத்துல திடீர்னு பாலம் கட்டினாங்கன்னா அந்த இடம் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தால் தானே பாலம் கட்ட முடியும் ஸோ அதுக்காக தூண் போடுற வேலையெல்லாம் அதில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க அப்புறமா அந்த வெப்பன்ஸில் இருக்கிற கை ரேகையை வச்சு எப்படியோ கிடச்சியா அவனை அந்த கிரிமினலை பிடிச்சிட்டாங்க போலீஸ் அடுத்த இந்த ஒரு விடியில் மூணாவதாக பார்க்க போகிறது கேனல் செயின்ட் மார்டின் பாரிஸில் ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ண ஒரு இடத்த திரும்பி க்ளீன் பண்ண போது அந்த ஒரு கவர்மெண்ட் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேவரட்டான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது நிறைய பேர் இருக்குது அந்த இடம் பார்க்க ரொம்பவுமே தண்ணியோட அழகாக இருக்கும் ஸோ அது தண்ணி வெளியில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த இடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க எக்கச்சக்கமான குப்பைகள் அதுலேயும் முக்கியமாக அங்கே கிடச்ச மிகப்பெரிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பைக் அதுவும் ஒன்று ரெண்டு பைக் இல்லை கிட்டத்தட்ட நூற்று கணக்கான பைக் ஸோ டூரிஸ்ட் எங்கேயோ வந்து தெரியாமல் இந்த தண்ணியில் போட்டாலும் பரவாயில்ல இன்னும் ஆக்சிடென்டாகி உள்ள இருந்தாலும் பரவாயில்ல எப்படியோ பைக் போய் மாட்டிச்சு அவங்க திரும்பி எடுக்கக்கூட இல்லை கிட்டத்தட்ட நூற்று கணக்கான பைக் அங்கே இருக்குது அது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணுறப்ப கிடைக்கிற நிறைய பொருட்கள் வந்து குப்பைகளாக இருந்தது குட்டி குட்டி இரும்பு பிளாஸ்டிக்ஸ் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடச்சது நல்லா ஃபோன்லேயே சி தண்ணியிலே வீணாக போனால் ஃபோன் கிடச்சிருக்கு அப்புறம் கேமரா அப்புறம் இரும்பு பொருட்கள் அப்புறம் குட்டி குட்டி ஆர்னமெண்ட்ஸ் ஆனால் கோல்டு சில்வர் அதெல்லாம் கிடைக்கல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இவங்க வந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணுறப்ப கிடச்சிருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி டன் ஆஃப் குப்பைகள் கிடச்சிருக்கு ஸோ வந்து இது ஒரு ஹைடெக்கான ஒரு இம்பார்ட்டன் சிட்டியாக இருந்திருக்கு பாரீஸில் ஸோ அப்படிப்பட்ட பாரிஸில் டூரிஸ்ட் எக்கச்சக்கமான பேர் இதில் வந்து பொருளை தொலைச்சிருக்காங்கன்றது இப்போ தெரியுது ஸோ இந்த ஒரு வீடியோவில் இம்பார்ட்டன்டான ஒரு நோட்டை நான் சொல்கிறேன் நீங்கள் எங்கேயாவது ஊர் சுற்றி பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சி நல்ல ஃபோட்டோஸ்லாம் எனக்கு எடுக்கணுன்னு ஆசையாக இருந்தால் அது நல்லபடியாக நீங்கள் கேமரா உங்கள் ஃபோன் எல்லாம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க ஏன்னா நாங்கள் வாங்குகிற ஒரு நம்ம வாங்குகிற ஒரு ஒரு பொருளும் ரொம்பவுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸோ அதெல்லாம் நம்ம தான் பத்திரம் பார்த்துக்கணும் அந்த ஃபோட்டோ எடுக்கிற இந்த ஃபோட்டோ எடுக்கிறான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தவற விட்டுறாதீங்க நீங்களும் தவறி ஜாக்கிரதை அடுத்ததாக இந்த ஒரு வீடியோல நம்ம நாளாக தான் பார்க்க போகிறது ஓல்டு டிராய்ட் ராய்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கிட்டத்தட்ட ஐம்பது மீட்டர் செலவு தண்ணி வந்து வத்தி போவா காரணமாக இருந்து கிட்டத்தட்ட நூறு கணக்கான மக்கள் அந்த இடத்த கிளியர் பண்ண போனாங்க நைன்டீஸ்லேயே அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்டீஸோட காலகட்டமாக ரெண்டாயிரம் அப்போ வரல அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஷர் கிடைக்கிது அது கிடைக்குதுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு நிறைய மக்கள் போனாங்க ஆனால் அவங்களுக்கு கிடைச்சது எல்லாம் ஒரு பீஸ் ஆஃப் லேண்டு நிறைய மரங்கள் வெட்டப்பட்டது அது மட்டும்தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடைக்கல ஆனால் அதுக்கு முன்னாடி பெரிய வதந்தியாக பரவுனது அந்த இடத்துல தங்கம் அப்புறம் வைரம் எல்லாமே அந்த தண்ணி கடியில் இருக்குது அந்த தண்ணியை க்ளீன் பண்ணால் கிடச்சுன்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் ஆனால் அவங்களுக்கு கிடச்சது குப்பைகள் தான் ஆனா எப்பயுமே நம்ம ஒன்று தேடி போனால் நம்ம தேடி போற ஒரு விஷயம் சில பேருக்கு மட்டும் தான் கிடைக்கும் சில பேருக்கு கிடைக்காது ஆனால் அதையும் தாண்டி அவங்களுக்கு கிடைச்சது குப்பைகள் தான் அப்படி அந்த குப்பைகளை வச்சு அவங்களால ஒன்றும் பண்ண முடியல கடைசியில் எல்லாம் வேஸ்ட்டு தான் அடுத்ததாக இந்த ஒரு வீட்ல மஞ்சள் தான் பார்க்க போகிறது கார் வித் பாடிஸ் அதாவது இந்த ஒரு வீடியிலேயே ரொம்பவுமே மோசமான ஒரு பெரிய சம்பவம்னா அது இதுதான் அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு முன் காலகட்டங்கள்ல அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேக்கை க்ளீன் பண்ணுறாங்க அப்படி அவங்களுக்கு அந்த லேக்கில் கிடச்சிது ஒரு ரெண்டு கார்கள் அந்த ரெண்டு கார்களையும் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு ஆனால் அதை விட ஒரு ஷாக்கிங்கான விஷயம் அந்த ஒரு காரில் இருந்த ஒரு ஆறு உடல்கள் அதாவது அந்த ஆறு உடல்களும் ரொம்பவுமே அழுகி போன நிலையில் கிடைக்கிது இதை பார்த்த போலீஸ் அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு பயங்கரமான ஷாக் எப்படி இந்த கார் வந்து இந்த தண்ணிக்குள்ளே விழுந்தது அதுவும் ஆறு பேர் இருக்காங்க இதை பார்த்து எந்த கேஸுமே ரிஜிஸ்டர் ஆகலையா இது ஏன் யாரும் பார்க்கல இவ்வளோ பேர் விழுந்திருக்காங்க இது ஆனால் யாராவது இவங்களோட சொந்தக்காரங்க வந்து கேட்கலையா அப்படின்னு கேக்கிட்டப்ப எந்த கேஸுமே ரிஜிஸ்டர் ஆகலை ஆனால் இதை பற்றி கொஞ்சம் விசாரிக்கிறப்ப தான் தெரியுது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு பசங்க காணா போயிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆள் அதாவது அவருக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும் அவரும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ட்ரிப்பு போகிறேன்னு சொல்லிட்டு போனவங்களும் காணும் ஸோ அப்போ உழுந்த கேஸ் அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி எயிட்டீஸ்லேருந்து நைன்டிஸ்குள்ளே நடந்திருக்கு ஆனால் இது கார்களை கண்டுபிடிச்சது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலகட்டங்களில் ஸோ அப்போ அந்த ரெண்டு கேஸுமே ரிஜிஸ்டர் ஆகிருக்கு ஸோ அப்போ அந்த கேஸை வந்து யாருமே சால்வ் பண்ணல அந்த யா எங்கேன்னு தே யாரும் தேடல கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த ரெண்டு கார்களில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேர் இருந்திருக்காங்க ஸோ இப்போ தான் தெரியுது அப்போ காண போனவங்க தான் இப்போ இருக்கிறவங்க அப்படின்னு ஆனால் இது ஒரு டீனேஜர் கும்பலாக இல்லைன்னா இந்த பெரிய ஆள் கும்பலான்னு தெரியல ஏன்னா அந்த காருக்குள்ளே இருக்கிற பாடிஸ் வந்து கிட்டத்தட்ட பல வருஷ கணக்காக தண்ணியிலே ஊறி போய் ரொம்பவே மோசமாக தான் இருந்துச்சு அடுத்ததாக இந்த ஒரு வீட்டில் நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது வேர்ல்டு வார் டூ வெப்பன்ஸ் அதாவது ஒரு லேக்கோ இன்னொரு குளமோ ஏதாவது ஒன்று இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு உக்ரைனுக்கும் ரஷ்யாக்கும் அப்போது பக்கத்தில் இருக்கிற லேக்கு குளத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சண்டைகளோட தாக்கம் அதாவது நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நாள் இருந்திருக்காங்க ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த இடம் அதாவது இப்போ இப்போதைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அப்போ சண்டை நடந்து முடிஞ்சிடுச்சு ஸோ அப்போ இருக்கிற சில வேஸ்ட்டு வெப்பன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போது சமீபத்தில் க்ளீன் பண்ணுறப்ப கிடச்சிருக்கு ஸோ அந்த வெப்பன்லாம் பார்க்க ஒன்றும் பயங்கரமாக இருக்கு ஆனால் ஒரே ஒரு பெரிய வெப்பன் தான் கிடச்சிருக்கு ரொம்பவுமே வெயிட்டாக இருந்திருக்கு இதை தூக்கவே ரெண்டு ஆளுங்க தேவையாக இருந்திருக்காங்க ஸோ அப்போ இந்த ஒரு வெப்பனே இப்படி இருக்கு அப்போ எக்கச்சக்கமான வெப்பன்ஸ் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போட்டிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெருசாக இருக்கும் பா பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குல்ல எனக்குலாம் என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா இதை எடுத்து போய் கடையில் போட்டால் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு தான் தோணுது ஸோ உங்களுக்கு என்ன தோணுது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க வாய் ரொம்ப குளருது என்னன்னு தெரியல ஸோ ஓகே ஒரு சின்னிக்கான வீடியோ முடிஞ்சிடுச்சு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கறேன் டாட்டா பாய் பை சி யூ